sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து நமக்கு மே மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஏன்னா ஆஹ் சந்திரன் வந்து அதே தனுசு ராசியில தான் இருக்காரு. பஞ்சமி திதியான இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் பாக்கியத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஆஹ் கருடனுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. சத்ருக்கள் இருந்தால் சத்ருக்களினுடைய பயம் நீங்கும். அது மட்டும் இல்லாத அலுவலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடத்தில் ஒரு மனஸ்தாபங்களோ அல்லது ஒரு பதவி உயர்வு நமக்கு மற்றவர்களால் ஒரு தடையாக இருப்பதற்கு சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய இன்று இந்த பஞ்சமி திதியில் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்து ஆலய வழிபாடுகள் செய்பவர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளிடையே இருந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கும். ஏழாம் இடத்தில் சந்திரன் சப்தமஸ்தானத்தில் அமைந்திருப்பது இன்றைய நாளில் திருமண தடை விலக முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். இன்று பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சந்திரன் உங்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருப்பதனால் கடன் பிரச்சனைகளும் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் தீர வழிபாடுகளை செய்யலாம். முருகன் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வர காத்திருக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த திருமண தடை மற்றும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். குரு பதினோராம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சனிக்கிழமை ஸ்திர வாரத்தில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. குடும்பத்திலும் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. சந்திரன் குரு இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவது உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் தடையில்லாத ஒரு நாளாக அமைகிறது. அரிசி தானம் செய்வது கோவில்களுக்கு நல்லது. இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் தனஸ்தானத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியான ஒரு நாளாக அமையும். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். அலுவலகத்திலையும் இன்று உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். இன்று விருச்சிக ராசி நேயர்கள் சனிவாரத்தில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். சந்திர பகவான் சஞ்சாரம் மற்றும் குரு பகவானின் பார்வை தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதோ அல்லது பல நாட்களாக விவாகரத்து பிரச்சனை இருந்தவர்களுக்கும் இன்று நல்ல முடிவை பார்க்கலாம். இன்று சனிக்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள் அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. வெளிநாடு பிரயாணங்கள், தடைப்பட்ட பிரயாணங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சூழ்நிலைகளும் மாறும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன சோர்வு தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப பிரச்சனையும் தீர வழி பிறக்கும்.
கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் வர வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கூட்டு பிரார்த்தனைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பலனை தரும். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயரை வணங்க பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து தகராறுகள் இன்று மூன்றாவது நபர்களால் தீரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. நவகிரக வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவது இன்று பஞ்சமி திதியில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும்.